திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமத்தனை காதலால் கூப்புவதம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்குறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். அன்பிற்கினிய துளாராசி நேயர்களே, உங்களுடைய ராசி, அதான் நம்மளுடைய ராசி அப்படிங்கிறது எதையுமே நிதானத்தோடையும் பொறுமையோடையும் செய்வோம், செய்யக்கூடிய தன்மை நமக்கு இருக்கும். அதே நேரத்தில் கரெக்டாக செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதாவது நம்மளுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பழி வாங்குற தன்மைகள் குணம் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் நம்மகிட்ட அன்பாக பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து நேசிக்கவும் தெரியும். ஸோ இப்படிப்பட்ட துளாராசி நேயர்களான நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்கு ஒன்பதில் குரு, துலா ராசிக்கு பதினொன்றில் கேது, துலா ராசிக்கு மூணில் செவ்வாய், நாலாம் இடத்துல, அதாவது துலா ராசிக்கு நாலாம் இடத்துல அஞ்சு கிரகம் சேர்க்கை இருக்குது இந்த பிப்ரவரி மாதத்தில். சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, செவ்வாய் அப்படின்ற ஆறு கிரக சேர்க்கையுமே வருது. சூரியன், புதன், ராகு, சுக்கிரன், சனி இந்த அஞ்சு கிரக சேர்க்கையுமே வருது. இந்த ஐந்து கிரக கூட்டணிகள் இந்த துலா ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஐந்து கிரக கூட்டணிகள் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் நன்மை தான் செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டீம் எல்லாமே துலா ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் தான். யார் ஒருத்தருமே கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் அங்கே கூட்டணியில் இல்லை. துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஐந்து கிரக சேர்க்கையுமே நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். யார்? சூரியன் நல்லது செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சேர்ந்த சேர்க்கை எப்படி? சூரியன் ராகுவோட சேர்ந்துட்டாரு, சூரியன் புதனோட சேர்ந்துட்டாரு, சூரியன் செவ்வாயோட சேர்ந்துட்டாரு, சூரியன் சனியோட சேர்ந்துட்டார். ஸோ இந்த ஒரு அமைப்பு துலா ராசிக்கு இந்த ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான அமைப்பு, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி ஐந்து கிரகம் சேரும்போது என்ன நன்மைகள்லாம் நடக்கும்? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து யோகங்களையும் கொடுக்கும். என்ன அனைத்து யோகங்களும் கொடுக்கும்? பொருளாதார சேர்க்கை, நல்ல நண்பர்கள் அமைவது, நல்ல மனைவி அமைவது, நல்ல குழந்தைகள் அமைவது, இல்லை அமைந்த விஷயங்களை நம்ம நல்ல விதமாக ஆக்கிக்குவது, இது எல்லாமே சிறப்பாக அமையும். இப்போ ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம் அப்படின்னு பேர். இந்த பூர்வ புண்ணிய அதிபதியான சனி பகவான் அங்கே வலிமையோடு இருக்காங்க. எப்போது? இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் முழுக்கவே பாசிட்டிவான வருஷம் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாயினுடைய டிரான்சிட் ஆனது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சங்கடங்கள் கசப்புகள் வரதான் செய்யும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உருவாகலாம். என்ன பழக்க வழக்கம்? தேவையில்லாத லவ் அண்ட் அஃபெக்ஷன் இதெல்லாம் உருவாகும். அதை வந்து மாணவர்கள் முடிவு பண்ணி ஒதுக்கிக்கணும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். என்ன லாபம் சார்? பிப்ரவரி மாதம் நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். ஈட்டுட்டு உங்கள் ஷேரை எடுத்துக்கலாம். என்னென்ன துறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டு, எக்ஸ்போர்ட், இம்போர்ட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டம், உங்களுக்கு வந்துட்டு எலக்ட்ரானிக் ஐட்டம், மொபைல் அக்சசரிஸ், இந்த ஃபீல்டில் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட் கொடுத்துருக்கீங்களோ, ஷேர் மார்க்கெட் ஷேர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆயில் ஐட்டம், குறிப்பாக வந்து ஆயில், இதில் வந்து பெரிய அளவில் லாபத்தை கொடுக்க போகிறது இந்த பிப்ரவரி மாதம் துளாராசிக்கு மட்டும். இந்த அமைப்பு பொதுவாகவும் இருக்குது, ஆனால் துளாராசிக்கு அதிகமான ஒரு லாபங்களை இதில் கொடுக்கும். இந்த டைமில் உங்களுடைய ஷேரை எடுத்துகிட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். இல்லை சார் நான் இன்னும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றவங்க வெயிட் பண்ணிக்கலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பட் ஆனால் லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நீட் எழுதக்கூடிய, எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு ரொம்ப சூப்பரான காலகட்டம். அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதியான சுக்கிரன் போய் அஞ்சாம் இடத்துல பலம் அடைகிறார். ஸோ அதனால் டிகிரி ஹோல்டரு, அதே மாதிரி பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு, அர அரசாங்க வேலையில் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு, ஆல்ரெடி எழுதி ஃபெயில் ஆகிட்டேன் சார், இனிமேல் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். உறுதியான முறையில் வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது நீங்கள் வெற்றி வாகையை சூடுவீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. இந்த ஒரு காலகட்டங்களில், அதாவது பிப்ரவரி மாதத்தில் மட்டும், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ராசிநாதனான சுக்கிரன் பலமடைகிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான லாபங்களும் எல்லா விதமான ஆதாயங்களும் எல்லா விதத்திலும் கிடைக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரம் அடைகிறாரு அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜாப்பில் இருக்கீங்க, ஜாப்பில் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்குது, அவங்க கொடுக்குற தொந்தரவுகள் உங்களுக்கு நல்லதாக மாறும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய புத்தி கூர்மையினால் வரக்கூடிய தொந்தரவுகளை நீங்கள் நல்லதாக மாற்றிக்குவீங்க. அதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், துலா ராசி எதையும் நிதானமாக செய்யக்கூடிய ராசி அப்படின்னு. இந்த நிதானம், நம்மளுடைய அந்த நிதானம் தான் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க நமக்கு நம்ம ஜாப் இப்போ ஜாப்பில் இருக்க இடத்துல ஒருத்தர் வந்து இவரை வெளியேற்றணும் அப்படின்னு ஒரு தப்பு பண்ணுவாங்க. அந்த தப்பு நமக்கு சாதகமாயிடும். அந்த தப்பு ஏதேனும் ஒரு விதத்தில் லாபம் நமக்கு லாபமாக அமையும். அந்த லாபத்தை பயன்படுத்திக்கிங்க.
அடுத்து உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் தொடக்கமே வந்து சந்திரன் பலமாக இருக்கார். இந்த சந்திரனுடைய பலம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு குறிப்பாக வந்து ஹோட்டல், டெக்ஸ்டைலு, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட மேக்சிமம் துளாராசி அன்பர்கள் உணவு சம்மந்தப்பட்ட துறையில் மார்க்கெட்டு மார்க்கெட்டு அதே மாதிரி சந்தைகள், டெக்ஸ்டைலு இதெல்லாம் இருப்பீங்க. அதாவது தராசு போட்டு தொழில் பண்ணக்கூடிய துறைகளில் தான் இருப்பீங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆதாயங்களை அள்ளி கொட்ட போகுது. அதை பயன்படுத்திக்கோங்க. துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சினிமா துறையில் வாய்ப்பு தேடக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் பலம், அவரே ராசி அதிபதி, ஐந்தாம் இடத்துல பலமாக இருக்கார். அப்படின்றதுனால நிறைய வாய்ப்புகள், எந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு வெற்றி வகை சூடக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் துளாராசிக்கு நன்மைகள் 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 மட்டுமே. ஸோ இந்த பாசிட்டிவான மா மாதத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு அப்படியே நெகட்டிவ் இருக்குது, எனக்கு வந்து ஒரு பரிகாரம் தேவை அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் சித்தருடைய ஜீவ சமாதிகளோ அல்லது குருமார்களுடைய ஜீவ சமாதிகளோ நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரம், ஐந்தாம் இடத்துல சனி, அந்த சனியோடு சேர்ந்து ராகு. இந்த ராகு அப்படிங்கிறதெல்லாம் ஜீவ சமாதியை குறிப்பிட்டு காட்டும். அந்த அதுக்கு திரிகோணத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு ஜீவ சமாதி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையும். ஸோ உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நன்மைகள் இருக்குது. அதை நூறாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் சித்தருடைய ஜீவ சமாதியில் போய் இனிப்பு வச்சுட்டு, ஏன்னா சுக்கிரனை இனிப்புன்னு அர்த்தம், இனிப்பு வச்சு படைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய ஏற்றங்கள் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்க என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாழ்க வளமுடன்.